பண உதவி எதனா பண்ணியிருக்காங்களா?
பண உதவி என்ன இல்லை, ஒன்றுமே இல்லைண்ணா. அவரும் எல்லாம் கஷ்டத்திலே இருக்குங்க. இன்றைக்கி வேலைக்கு போனான்னா அவருக்கு பணம் இல்லைன்னா அவரதும் என்ன மாதிரி யாரும் யாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி பணக்காரர் யாரும் இல்லை. ஆனால் ஊட்டி விடுறத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியில் போனான்னா சாப்பாடு கீப்பாடு ஹோட்டல் போனான்னா ஊட்டி விடுவாங்க. பட்டை கிட்ட என்ன பட்டன் எல்லாம் இந்த மாதிரி ஷர்ட் என்ன போட்டோன்னு பட்டன் எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
இந்த விபத்துக்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குல்ல, நம்ம இப்படி வாழணும், ஃபேமிலியோட அப்படி வாழணும், நம்ம கல்யாணம் பண்ணணும், அது போலலாம் ஒரு ஆசை இருந்திருக்குல்ல. இப்போது அதை நினச்சி பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது?
ஆனால் அதை நாங்கள் என்ன நினச்சிக்கும் போதும் என்ன நினச்சிடும் அந்த அந்த மாதிரி வாழ்க்கை நடி நட- நடக்கிறது இல்லை. ஏன்னா நான் அப்படி தான் இருந்தேன். நான் நல்லா அம்மா பார்த்துக்கணும், ஒரு கொஞ்சம் ஒரு இடம் எட எடுத்துட்டு ஒரு வீடு சின்ன வீடு கட்டணும், வாழ்க்கை அதை நீங்கள் சொன்ன மாதிரி மேரேஜ் பண்ணிக்கணும், பசங்கள் இருக்கணும் கூடவே, ஒரு வாழ்க்கை என்னோட வாழ்க்கை அப்படி இருக்கணும்னு எல்லாம் இருந்துச்சு. அதனால் அப்படிதான்.
நமக்கு இது போல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடவுள் மேலே எதனா கோவம் இருக்கா? கோவப்பட்டுருக்கீங்களா கடவுள் மேலே?
இல்லை, நான் அந்த மாதிரி கடவுளை கடவுளே நல்லா இருக்குப்பா அப்படிதான் எப்படி இருக்கிறோம் தெரியல. அதில் கோப்பப்பட்டு என்ன பண்ணுறதுண்ணா, கோப்பப்பட்டு ஒன்றுமே ஆகாது. அதான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.